சந்தோஷமா இருக்கிறவங்க எல்லாம் சத்தமாய் ஒரு அல்லேலூயா சொல்லுங்கள். அல்லேலூயா, ஆமென், ஆமென். வேத வசனத்தை வாசிப்போம். 1 யோவான் 3வது அதிகாரம் 8-9 வசனங்களை வாசிக்க கேட்போம். 1 யோவான் 3வது அதிகாரம் 8வது வசனம் 9வது வசனம்.
பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான்.
பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான்.
ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு
பிசாசுனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே
தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
தேவனால் பிறந்த எவனும்
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது.
பாவம் செய்யான். ஏனெனில் அவருடைய வித்து அவருக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால்
அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான்.
பாவம் செய்ய மாட்டான்.
ஹல்லேலூயா. பிசாசுடைய கிரியையை அழிக்கவே, பிசாசுடைய கிரியைகளை அழிக்கவே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று நாம் வாசித்த இந்த வசனத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடிகிறது. என கண்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடு மரணங்களை தியானிக்கிற நாட்களில் நாம் வைக்கப்பட்டிருக்கிறோம். கடந்த வாரத்தில் ஆண்டவருடைய கிருபையினால கர்த்தருடைய பந்தியை குறித்து நாம் தியானித்தோம். பஸ்கா பந்தி, பஸ்கா பண்டிகையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கடைசி வார ஊழியத்தில் அவர் ஆசரித்த அந்த பண்டிகை குறித்து, அதிலே நாம் என்ன செய்ய வேண்டும், எதற்காக கர்த்தருடைய பந்தி ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது, நாம் அதில் எப்படி அதை கை கொள்ள வேண்டும் என்று அந்த வார்த்தையை தெளிவாய் நாம் தியானித்தோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். இன்றைக்கு ஒரு காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவகுமாரன் இந்த பூமியிலே வெளிப்பட்டார். தேவகுமாரன் மனுஷகுமாரனாக இந்த பூமிக்கு வந்தார். தேவ சாயலை பெற்ற மனுஷன் தேவ சாயலை இழந்ததினால ஆண்டவராகிய இயேசு மனுஷ சாயலாக இந்த பூமிக்கு வர வேண்டியது ஆயிற்று.
அதில் பிரதானமான ஒரு காரியம் என்னன்னா, பிசாசுடைய கிரியைகளை அழிப்பதற்காக ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்தார். எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, கடந்த அந்த உபவாச கூடுகையில பிசாசுடைய தந்திரங்களை குறித்து நான் உங்களுக்கு பகிர்ந்து கொண்டேன். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு சில காரியங்களை நான் உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். பிசாசுடைய கிரியைகள் என்ன? ஆதியிலே பிசாசு என்ன பாவம் செய்தான்? அதை சற்று நான் உங்களுக்கு சொல்லிட்டு என்னுடைய செய்திக்குள்ளாக நான் செல்ல விரும்புகிறேன், உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். நல்லா கவனிங்க. பிசாசை ஒரு தீய சக்தியாக தேவன் இந்த பூமியிலே உருவாக்கவில்லை. எசேக்கியேல் 28வது அதிகாரத்தில் நான் வாசித்து பார்ப்போம் என்றால், அதிலுடைய 14, 15 வசனங்களிலிருந்தே வாசித்து பார்ப்போம் என்றால், காப்பாற்றப்படுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கேருபாகத்தான் ஆண்டவர் ஒரு தூதனை உருவாக்கினார். ஆனால் அந்த 16வது வசனத்தை வாசியுங்கள் ஒருவர். எசேக்கியேல் 28:16.
உன் வியாபாரத்தின் மிகுதியினால்
உன் வியாபாரத்தின் மிகுதியினால் உன் கொடுமை அதிகரித்து நீ பாவம் செய்தாய்.
உன் கொடுமை அதிகரித்து பாவம் செய்தாய்.
போதும் போதும். அப்போ நான் வாசித்த வசனத்தின்படி பிசாசு ஆதி முதலே பாவம் செய்கிறவனாயிருக்கிறான். அவன் என்ன பாவம் செய்தான்? அதை உபவாச கூடுகையில் உங்களுக்கு நான் விளக்கினேன். ஆனாலும் வராதவர்களுக்காக நான் சற்று உங்களுக்கு சொல்ல நான் ஆயத்தமா இருக்கிறேன். கவனியுங்கள். உன்னுடைய வியாபாரத்தின் மிகுதியினால், நீங்க 14, 15 வசனங்களை வாசித்து பார்க்கும்போது அதுல தெளிவா எழுதப்பட்டிருக்கிறது, இந்த காப்பாற்றப்படுவதற்கான கேருபை கர்த்தர் ஏதேமில் வைத்தார். ஏதேன் என்ற அந்த தோட்டத்திலே வைத்தார். அந்த ஏதேனிலும் அவன் இருப்பான். அக்னிமயமான கற்கள் இருக்கிற அதன் நடுவிலும் அவன் உலாவிக் கொண்டிருந்தான். தேவனுடைய பரிசுத்த பர்வதத்திலும் அவன் இருந்தான். அவனுடைய பிரதானமான வேலை என்னவென்றால், மனுஷன் ஆதாமும் ஏவாளும் கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்தி தேவனை ஆராதிக்கும் போது அந்த ஆராதனை துதிபலிகளை எடுத்து தேவ சமூகத்திலே கொண்டு செல்லுவதுதான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கடமை. ஆமேன். அதிகாலையின் விடிவெள்ளி என்று ஏசாயா 14வது அதிகாரத்தில் அவனுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் பார்க்கிறோம், அது லூசிபர் என்று வருகிறது. நல்லா கவனிங்க. காப்பாற்றுவதற்காக கர்த்தருடைய ஆராதிக்கிற பிள்ளைகளுடைய துதிபலிகளை தேவனுடைய சமூகத்திலே கொண்டு போவதற்காக அவன் உருவாக்கப்பட்டவன். விசித்திரமாய் உருவாக்கப்பட்டவன். அவன் இப்படி கையை அசைச்சான்னா மேல தாளங்கள் வரும், நாக சொரங்கள் அவனுடைய சரீரத்திலே இருக்கும். அவன் படிகப்பச்சை, கோமேதகம் போன்ற மெட்டீரியல்னால் அவன் உருவாக்கப்பட்டான். ஆனா மனுஷனை கர்த்தர் மண்ணிலிருந்து உருவாக்கினார். மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்ட மனுஷனுடைய துதிபலிகளை ஆராதனை பலிகளில் கர்த்தர் அவ்வளவு பிரியப்படுகிறார், அவ்வளவு மகிமைப்படுகிறார். நீங்களும் நானும் ஸ்தோத்திரம் பண்ணி கர்த்தரை உயர்த்தும் போது அதிலே ஆண்டவர் அவ்வளவாய் பிரியப்படுகிறார். நாம் அறிந்திருக்கிறபடி இந்த ஆராதனையை கர்த்தர் யாருக்கும் கொடுப்பதில்லை. கர்த்தருக்குரிய இந்த மகிமையை வேற யாருக்கும் கொடுப்பது இல்லை. இந்த இடத்துல தான் பிசாசு பார்க்கிறான் பாருங்க. இந்த காப்பாற்றப்படுவதற்காக உண்டாக்கப்பட்ட கேரூப் ஒவ்வொரு நாளும் இந்த தேவ பிரசன்னத்தை, தேவனுடைய ஆராதனையை ஆண்டவருடைய சமூகத்தில் கொண்டு செல்லுகிறான். ஏன்னா மனுஷனால அக்கினிமயமான கற்கள் நடுவில் உலாவ முடியாது, தேவ சமூகத்தில் தேவ பர்வதத்தில் போக முடியாது. மனுஷன் பூமியில் இருக்கிறான். மனுஷனுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள ஒரு தொடர்பை இந்த பிசாசு இந்த ஆராதனை மூலமாக கொண்டு போறான் பாருங்க. ஆனா இந்த பைபிள் சொல்லுகிறது, உன் வியாபாரத்தின் மிகுதியினால் உன் கொடுமை அதிகரித்து நீ பாவம் செய்தாய். என்ன பாவம் செய்தான்னா, இந்த கடத்துகிற இந்த ஆராதனை துதிபலி இவ்வளவு வலிமையா இருக்கிறது, இவ்வளவு விசேஷமா இருக்கிறது, ஏன் இந்த ஆராதனையை நான் எடுத்துக்கொள்ளக்கூடாது, இந்த துதிபலிகளை நான் எடுத்துக்கொள்ளக்கூடாது? நீங்க ஏசாயா 14வது அதிகாரத்தில் வாசித்து பார்க்கும்போது, அந்த உபவாச கூடுகையில் விளக்குனே, அதனால சொல்லிட்டு நான் போறேன். அவன் சொல்லுகிறான், பிசாசு சொல்லுகிறான், உன்னதத்திற்கு ஒப்பாவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன், அதற்கு மேலே ஏறுவேன், வானங்களிலே என்னுடைய சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன் என்று சொல்லி அவனுடைய இருதயம் மேட்டிமை அடைந்தது. ஏன் இந்த ஆராதனை நான் எடுக்கக்கூடாது? இதை அறிந்த தேவன், பைபிள் சொல்லுகிறது, ஆகையால் நான் உன்னை தேவனுடைய பர்வதத்திலிருந்து ஆகாதவன் என்று தள்ளி காப்பாற்றுகிற கேருபாய் இருந்த உன்னை அக்கினிமயமான கற்களின் நடுவிலே இராதபடிக்கு அழித்து போடுவேன். ஹல்லேலூயா, ஆமென். இவன் என்ன நினைச்சான்னா, இந்த துதி பலிகள் எல்லாம் நம்மளே எடுத்துக்கலாம், இந்த ஆராதனை எல்லாம் நம்மளே எடுத்துக்கலாம், இந்த ஸ்தோத்திரங்கள் எல்லாம் நம்மளே எடுத்துக்கலாம். ஏன்னா அதுல அவ்வளவு பவர் இருக்கிறது. ஒரு மனுஷன் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணி துதிக்கும் போது பிசாசுக்கு அவ்வளவு பொறாம, கர்த்தர் அவ்வளவு மகிமை அடைகிறார். ஆமீன் சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்ப ஆதி முதல் பிசாசு செய்த பாவம் அதுதான். நல்ல கவனிங்க, ஒரு மனுஷனுக்கானாலும் எந்த ஒரு அதிகாரத்துக்கானாலும் கர்த்தர் ஒரு பொறுப்பை கொடுத்திருந்தாருன்னா அதற்கு கட்டுப்பட்டு அதிலே அடங்கி இருந்தால்தான் தேவனுடைய நாம மகிமைக்கென்று தொடர்ந்து அவனையும் அவன் குடும்பங்களையும் கர்த்தர் பயன்படுத்த முடியும். நல்லா கவனிங்க, மிகாவேல் தூதன் கர்த்தருடைய யுத்தத்தை நடப்பிக்கிறவன். கப்ரியேல் தூதன் கர்த்தருடைய வார்த்தையை, மெசேஜை, செய்தியை தேவனுடைய பிள்ளைகளுக்கு பூமிக்கு கொண்டு வருகிறவன். ஆனால் இந்த விடிவெள்ளியின் அதிகாலையின் மகனாகி இந்த விடிவெள்ளிக்கு கர்த்தர் கொடுத்த பொறுப்பு என்னன்னா, பிள்ளைகள், அதாவது மனிதர்கள் துதிக்கிற துதிபலிகளை தேவ சமூகத்திற்கு கொண்டு வருவது உன்னதமான ஒரு பணியை கொடுத்தா. இவன் என்ன நினைச்சான்னா, ஏன் அந்த துதிபலிகளை நான் எடுக்கக்கூடாது? அவனுடைய இருதயம் மேட்டிமையானது. அடுத்த வசனத்தை வாசிங்க, 17வது வசனம், எசேக்கியேல் 28:16.
உன் அழகினால் இருதயம்
உன் அழகினால் உன் போதும், உன் இருதயம் மேட்டிமையானது. என்ன பாவம் செஞ்சிட்டான்னா மேட்டிமை. நல்ல கவனிங்க, இதுதான் பிசாசுடைய கிரியை. இந்த கிரியை இன்றைக்கும் மனிதனுக்குள்ளாக இருக்கிறது. மேட்டிமை. நான், என் குடும்பம், என் செல்வம், என் அழகு, என் அந்தஸ்து, என் ஜாதி, என் பெருமை, என் குலம், இப்படி என் அதிகாரம், என்னுடைய வேலை, என்னுடைய திறமை என்கிற மேட்டிமை. ஆமென், ஹல்லேலூயா. இது நிறைய ராஜாக்களுக்குள்ள இருந்தது, நிறைய மனிதர்களுக்குள்ளாக இருக்கிறது. இதெல்லாம் தான் பிசாசுடைய கிரியை. இதை அழிப்பதற்காகத்தான் தேவனுடைய குமாரன் இந்த பூமியில வந்தார். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, பிசாசுடைய கிரியைகளை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஆதியில் அவன் என்ன பாவம் செஞ்சான் அதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த பாவத்தை நாம் அறிந்து கொண்டால்தான் அவனுடைய கிரியைகளை அறிந்து கொள்ள முடியும். அவனுடைய இருதயம் மேட்டிமையா இருக்கு. இந்த மனுஷனை போல நான் இல்லை, அவன் மண்ணிலிருந்து உருவானவன், நானோ படிகப்பச்சை, கோமேதகம், இப்படிப்பட்ட ரத்தினங்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறேன். மற்ற தூதர்களுக்கு கொடுத்த அந்த கனத்தை விட கர்த்தர் எனக்கு அதிகமாய் கனத்தை கொடுத்திருக்கிறான். அவனுக்கு மேட்டிமை வந்து விட்டது, பெருமை வந்து விட்டது, ஆடம்பரம் வந்து விட்டது. அவனுடைய இருதயம் மேட்டிமையை கர்த்தர் கவனித்தார். அடுத்த தொடர்ந்து அதை வாசிங்க.
உன் மினுக்கினால் உன் ஞானத்தை கெடுத்தாய்.
உன் மினுக்கினால் ஞானத்தை கெடுத்தாய். ஏன்னா ஆரம்பத்தில் இருக்கும் அவன் பூரண ஞானமாய் உருவாக்கப்பட்டவன், அழகாய் உருவாக்கப்பட்டவன். ஞானத்தை கெடுத்தாய்.
உன்னை தரையிலே தள்ளி போடுவேன்.
உன்னை தரையிலே தள்ளி போடுவேன்,
ராஜாக்கள் உன்னை பார்க்கும்படி
ராஜாக்கள் உன்னை பார்க்கும்படி
உன்னை அவர்களுக்கு முன்பாக வேடிக்கையாக்குவேன்.
உன்னை அவர்களுக்கு முன்பாக வேடிக்கையாக்குவேன். கவனிங்க, காப்பாற்றப்படுவதற்காக உருவாக்கப்பட்ட கனம் பெற்ற அந்த தூதன் மனதிலே கொண்ட மேட்டிமையினால தேவனுக்கு செல்ல வேண்டிய ஆராதனை துதிபலிகளை தானே எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள்ளாக இருந்ததுனால அவனை கர்த்தர் கீழே தள்ளிவிட்டார். இனி அவனால பரிசுத்த பர்வதத்திற்கும் அந்த அக்னிமயமான கற்கள் இருக்கிற இடத்திற்கும் உலாவ முடியாது. கவனியுங்கள் எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அப்ப இவனுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, இனிமேல் தேவ சமூகத்துக்கு நம்ம போக முடியாது, கர்த்தருடைய பர்வதத்தில் நிரந்தரமா இருக்க முடியாது. இதை அறிந்தவன், நான் இழந்த இந்த மகிமைய இந்த மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்ட மனுஷன் ஒரு நாளும் பெற்று விடக்கூடாது என்ற நய வஞ்சகத்தோடு தந்திரத்தோடு தான் மனுக்குலத்தையும் கெடுத்து போட அவன் தீர்மானம் பண்ணுகிறான். நல்லா கவனிங்க, பைபிள் சொல்லுகிறது, ஆதி முதல் பாவம் செய்த இந்த பிசாசு மனிதனுக்குள்ளாக இந்த கிரியைகளை கட்டவிழ்க்க முயற்சி செய்து விட்டான். ஆதியாகமம் 3வது அதிகாரத்தை பாருங்க. இந்த பாவம் எப்படி மனிதனுக்குள்ளாக வந்தது, இந்த கிரியை மனுஷனுக்குள்ளாக எப்படி வந்தது. ஆதியாகமம் 3வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்கம்மா.
தேவனாகிய கர்த்தர் உண்டு பண்ணின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும்
தேவனாகிய கர்த்தர் உண்டு பண்ணின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும், கவனிங்க, சர்ப்பமானது தந்திரம் உள்ளதா இருந்தது.
சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்திலுள்ள சகல விருட்சங்களின் கனியையும்
அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது.
புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ?
கவனிங்கள், தந்திரமாய் மனுக்குலத்தை எப்படி கெடுக்கலாம், இந்த தேவ மகிமை எப்படி இழக்க வைக்கலாம், நான் இழந்து விட்டேன், இனி போக முடியாது, அப்ப இந்த மனுக்குலத்தையுடைய மேல இருக்கிற தேவ மகிமையை நான் இழக்க வைக்க வேண்டும். ஏன்னா பைபிள் சொல்லுகிறது, மனுஷனை கர்த்தர் உருவாக்கும் போது தேவனுடைய சாயலாய் உருவாக்கினார். தேவ மகிமை அந்த மனிதன் மேல இருந்தது, அந்த மனுஷிக்க மேல இருந்தது. இதை இழக்க வைக்க வேண்டும், இதை கெடுக்க வேண்டும், தேவனுக்கும் மனுக்குலத்திற்கும் இடையே இருக்கிற இந்த தொடர்பை பிளவுபடுத்தி விட வேண்டும். என்ன செய்யலாம் என்று தந்திர ஆலோசனை செய்து அவன் என்ன கேட்கிறான் வந்து, ஆண்டவராகிய தேவன் கட்டளையிட்ட ஒரு காரியத்தை குறித்து பேசுகிறான். நல்லா கவனிங்க, இது ஒரு பிசாசுடைய கிரியை. தேவனுடைய கட்டளைகளை மீற வைப்பது, ஆண்டவர் சொன்ன கற்பனைகளை மீற வைப்பது, ஆண்டவருக்கு நேர் எதிராக கர்த்தரை எதிர்த்து நிற்க வைப்பது. ஏன்னா அவனுடைய கிரியையே, அவனுடைய குணாதிசயமே அதுதான். தேவனை எதிர்த்தது. உன்னதமானவருக்கு நான் ஒப்பாவேன், பரிசுத்த பர்வதத்திற்கு மேலாக என் சிங்காசனத்தை ஏற்படுத்துவேன் என்கிற மேட்டிமை எண்ணம் தேவனுக்கு விரோதமாக அவனுக்குள்ளாக இருந்தது. அதே விதையை மனுஷனுக்குள்ளாக விதைக்கும்படிக்கு, அதே கிரியையை மனுஷனுக்குள்ளாக விதைக்கும்படிக்கு தந்திரமாய், நல்ல கவனிக்கணும் வார்த்தைகளை, தந்திரமாய் ஆதாமிடத்தில் வரவில்லை, ஏவாளிடத்தில், ஸ்திரீயிடத்தில் வந்து என்ன சொல்றான்? ஆண்டவர் சகல தோட்டத்தின் விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் உனக்கு சொன்னது உண்டோ? அப்போ ஆண்டவர் சொன்ன காரியத்தை அப்படியே எடுத்து வேற மாதிரி பேச ஆரம்பிக்கிறான் பாருங்க. ஆண்டவர் என்ன சொன்னார்? 16வது வசனம் பாருங்க, ஆதியாகமம் 2வது அதிகாரம் 16வது வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவா என்று என்ன செஞ்சார்? கட்டளையிட்டார். மனுஷனுக்கு, ஆதி மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு கட்டளை தான், நீ எல்லாத்தையும் அனுபவிச்சுக்க, எல்லாத்தையும் சாப்பிட்டுக்க. ஆண்டவர் மனுஷனுக்கு ஒரு டெஸ்ட் வச்சார்.
அவனுடைய தேவனுடைய சித்தத்தை அவன் சரியாக செய்கிறானா என்ற ஒரு டெஸ்ட் வச்சார். அந்த டெஸ்ட்ல தான் மனுஷன் தோல்வி அடைந்து விட்டான். நீ சாப்பிட்டேன்னா சாகவே சாவாய் என்று சொன்னான். அதே சொன்னார். அந்த வசனத்தை, அந்த கட்டளையை எடுத்து மூணாவது வசனம் பாருங்க. ஆனாலும் ஸ்திரீ சொல்லுகிறாள், ஏவாள் சொல்லுகிறாள், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். அவ கரெக்டா சொல்றா, அதை தொடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது. நமக்கு எல்லாம் தெரியுதுங்க. ஆண்டவருடைய கற்பனை நமக்கு தெரியுது, இதை செய்யக்கூடாதுன்னு தெரியுது, இதைத்தான் செய்யணும்னு தெரியுது, இந்த வழியில தான் நடக்கணும்னு தெரியுது. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கேட்டவர்கள், கர்த்தருடைய சத்தத்தை அனுபவித்தவர்கள். ஆனா மூணாவது நாலாவது வசனம் சொல்லுது, வாசிங்க பார்க்கலாம். ஆனால் அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவது இல்லை. இப்போ இரண்டு காரியம் அந்த மனுஷிக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொன்னார், தேவன் சொன்னார், நீ அதை புசிக்க வேண்டாம், நீ புசிக்கிற நாளில் என்ன பண்ணுவ? சாவ. இப்போ பிசாசு சொல்லுது, நீங்க புசிச்சா சாகவே சாவது இல்லை. ரெண்டு ஆப்ஷன் முன்னால இருக்கு. எல்லாம் கர்த்தர் பார்க்கிறார், தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த ஒரு டெஸ்ட் நடக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கிறார். பிசாசு தந்திரமாய் உள்ளே விதைத்த இந்த விதைய இந்த மனுஷி எடுக்க போறாளா, இல்ல ஏற்கனவே நான் விதைத்த வசனத்தை இவள் எடுக்க போறாளா? பார்த்துக்கிட்டே இருந்தார். ஆண்டவர் தடுக்கல. இவ எதை எடுத்தான்னா தேவனை புறக்கணித்து, நல்லா கவனிக்கணும், பாவம் என்றால் என்னன்னு உங்களுக்கு பேசிட்டு இருக்கிறேன், பாவம் என்ன என்னன்னு பேசிட்டு இருக்கிறேன். தேவன் கொடுத்த கட்டளையை மீறி பிசாசு சொன்ன நயவஞ்சகமான வார்த்தையை கேட்டு, பைபிள் சொல்லுகிறது, அந்த பார்த்த பார்வை, அவ பார்த்த பார்வை எப்படி இருந்ததுன்னா அது இச்சிக்கத்தக்கதா இருந்தது. அந்த கனி புசிக்கிறதற்கு இன்பமா இருக்கும்னு அவன் நினைச்சு, பைபிள் சொல்லுகிறது அவ என்ன பண்ணுனா, ஆறாவது வசனம், அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுமான இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். ரெண்டு வாய்ப்புகள் அவளுக்கு முன்பாக வைக்கப்பட்டது. நீ தேவன் சொல்லுகிறதை கேட்க போகிறாயா, பிசாசுடைய நயவஞ்சகமான தந்திர சொல்லை கேட்க போகிறாயா? பாருங்க, இவ்வளவு நம்ம வாசித்து இந்த வசனத்துக்குள்ளாயே பிசாசுடைய கிரியைகள் நிறைய வந்துருச்சு. ஃபர்ஸ்ட், தேவனுடைய கட்டளையை மீற பிசாசுடைய சத்தத்தை கேட்டது.
இது ஒரு பிசாசுடைய கிரியை. அதை தொடர்ந்து அதுக்கு பிறகு அவருடைய பார்வையே மாறிட்டு பாருங்க. அது வரைக்கும் எத்தனை காலம் அந்த பழத்தை அவ அதுக்கு முன்னால பார்த்தான்னு தெரியல. ஆனா பிசாசு சொன்ன பிறகு அவளுக்கு என்ன வந்துருச்சுன்னா மனசுல இச்சை வந்து விட்டது. இது ஒரு பிசாசுடைய கிரியை. தேவன் வேண்டான்கிறாரு. நமக்கு தெரியும், தேவன் சில காரியங்களை பார்க்க கூடாதுன்னு சொல்றாரு, சில காரியங்களை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லுகிறார். நம்ம என்ன நினைக்கிறோம்? உலகத்துல இல்லாததா? உலகம் முழுவதும் பிசாசுடைய கிரியைகளினால் நிறைந்திருக்கிறது. நமக்கு தெரியுமா அது? பிசாசு நயவஞ்சமா சொன்ன உடனே அது பார்வைக்கு இன்பம், புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கத்தக்க விருட்சமா இருக்கிறது என்று கண்டு அதை பறிச்சு புசிச்சு தன்னுடைய புருஷனுக்கும் கொடுத்தா. ஆமே. இது ஒரு பிசாசுடைய கிரியை. தேவனுடைய கட்டளையை மீறுவது பாவம். எது பாவம்? ஆண்டவர் ஒரு காரியத்தை சொன்னா அதை செய்யாம மீறுவது பாவம். அதனுடைய விளைவு நமக்கு தெரிந்து விட்டது. என்ன வந்துருச்சு? நிர்வாணிகளாக மாற்றப்பட்டார்கள். அத்தி இலைகளை பறித்து தங்களுடைய பாவங்களை மறைப்பதற்காக முயற்சி செய்தார்கள். முடியல. அத்தி இலை காஞ்சி போகுது. தேவன் பகலின் குளிர்ச்சியான வேளையில் 8வது வசனம் சொல்லுகிறது, அவர்களை பார்க்க தோட்டத்தில் உலாவுகிற தேவனுடைய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். அது வரைக்கும் தேவனோடு உறவுல இருந்தவங்க, தேவனோடு பேசிட்டு இருந்தவங்க, தேவனை ஆராதித்துக் கொண்டிருந்தவர்கள், மனமகிழ்ச்சியா இருந்தவர்கள், தங்களுடைய மேல தேவ மகிமை இருந்ததுனால அவர்கள் நிர்வாணிகள் என்று உணராமல் இருந்தார்கள். ஆனா இப்போ கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட உடனே ஓடுற மனுஷன். நல்லா கவனிங்க, பிசாசுடைய கிரியைக்கு இடம் கொடுத்த உடனே, உள்ள பாவம் வந்த உடனே மனுஷனால தேவ சமூகத்துல நிக்க முடியல. ஓடுறான், ஒளியிறான், விருட்சங்களுக்குள்ள ஒளியிறான். ஐயோ, இந்த சத்தத்தை கேட்க முடியல. இதுதான் பிசாசுடைய கிரியை. தந்திரமாய் இந்த விதையை விதைச்சிட்டான். பைபிள் அதான் தெளிவா சொல்லுது பாருங்க, பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். இயேசுடைய வாழ்க்கையை பத்தி நான் பின்னால பேசுவேன். முந்தின ஆதாமுக்கு ஏதேன் தோட்டத்தில் ஒரு டெஸ்ட் வைக்கப்பட்டது, விழுந்துட்டான். நான் பிந்தின ஆதாமை குறித்து பேசுவேன். ஆனா பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தோட்டத்தில் இல்ல, வனாந்தரத்தில் டெஸ்ட் வைக்கப்பட்டது. எப்படி பிசாசுடைய கிரியையை அழித்தார் என்று உங்கள் முன்பாக நான் வைக்க விரும்புகிறேன். சிலுவையில் மாத்திரமல்ல, அவருடைய வாழ்க்கையில் பிசாசுடைய கிரியையை அழித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பைபிள் சொல்லுகிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள். ரோமர் 3வது அதிகாரம் 23. நயவஞ்சமா பிசாசு அப்ப நினைச்சிருக்கலாம், நான் ஜெயிச்சிட்டேன், நான் என்ன பண்ணிட்டேன்? ஜெயிச்சிட்டேன். நான் நினைச்சதை சாதிச்சிட்டேன். இந்த மனுக்குலத்தை நிரந்தரமா தேவனிடத்திலிருந்து பிரிச்சுட்டேன். தேவன் பரிசுத்தம் உள்ளவர், தேவன் சொன்ன காரியத்தில் தவறாதவர், நான் பிரிச்சுட்டேன். இங்க சாவு என்று சொல்லப்பட்டிருக்கிறது அர்த்தம் என்னன்னா, அவர்கள் தேவ மகிமையை இழப்பது, தேவனிடத்திலிருந்து ஐக்கியத்திலிருந்து பிரிவதுதான் சாவு. ஒரு மனுஷன் அவனுடைய ஆத்துமா உயிர் அந்த அந்த சரீரத்திலிருந்து பிரிவதை போல தேவனுடைய பிரசன்னத்தை இந்த மனிதன் இழந்துட்டான். அந்த சரீரத்திலிருந்து இழந்துட்டான். தேவ சாயலை இழந்துட்டான். தேவ மகிமை இழந்துட்டான். இதுதான் சாவு, இதுதான் பிரிவு. நல்ல கவனியுங்கள், இந்த பாவம் மனுக்குலத்திற்குள்ளாக வந்துவிட்டது. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையை அற்றவர்களானார்கள். அதன் விளைவு நமக்கு தெரியும். அதன் பிறகு இவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கிறது. காயின், ஆபேல். ஆபேல் நீதி செஞ்சவன். அதை பொறுக்காம பொறாமையினால காயின் என்ன பண்றான்? கொலையே செஞ்சிட்டான். இது பிசாசுடைய ஒரு கிரியை. மனுஷ கொலை பாதகன் என்று பிசாசை குறித்து பைபிள் சொல்லுது. ஆமே, நல்லா கவனிக்கணும் பாருங்க. நீங்கள் தேவனுடைய கிரியையை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறீர்களா, இல்ல பிசாசுடைய கிரியை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறீர்களா? வேதம் சொல்லுகிறது பிசாசை குறித்து, அவன் பொய்யன், பொய்க்கு பிதாவா இருக்கிறான். யோவான் 8:44 பாருங்க. நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனாயிருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியினால். ஏன்னா அவன் பொய் தானே சொன்னான். ஆதாம் ஏவாள்கிட்ட பொய் தானே சொன்னான். ஏவாளை நயவஞ்சகமாய் வஞ்சித்து விட்டானே. அவனிடத்தில் சத்தியம் நிலைத்திருக்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். இயேசு சொன்னார், இயேசு இதெல்லாம் இந்த கிரியை எல்லாம் இயேசு அழிப்பார் பாருங்க. இயேசு இந்த பூமிக்கு வரும்போது சொன்னார், நான் என் சுயமா பேசல. ஆனா பிசாசு என்ன சொல்றான்? சுயத்திலிருந்து எடுத்து பேசுகிறான். கர்த்தர் சொல்ற, நான் சுயமா பேசல, பிதா என்ன சொல்ல சித்தமா இருக்கிறாரோ அதையே பேசுகிறேன். ஹல்லேலூயா, ஆமென். இந்த மனுஷ குலம் முழுவதும் இந்த கிரியை இன்னைக்கு பாருங்க, பிசாசுடைய கிரியைகள் பூமியில இருக்கிற மனுஷர்கள் மேல கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது. பொய், களவு, விபச்சாரம், வேசித்தனம், இச்சை, காம விகாரங்கள்.
மேட்டிமை, பெருமை, அகந்தை, பொறாமை. ஏன்னா இயல்பாகவே அவனுக்குள்ள இருக்கிற குணம் இந்த பொறாமை. மனுக்குலம் ஐயோ தேவ மகிமை பெற்றுவிடக்கூடாது, அந்த பொறாமப்பட்டு தான் இந்த இவ்வளவு காரியத்தை செய்கிறான். மொத்த ஜனங்களும் மொத்த ஆட்களும் மனுக்குலமும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்கள் ஆனார்கள். நல்லா கவனிக்கணும். மறுபடியும் சொல்றேன், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், தேவனுக்கு பிசாசு எதிரி அல்ல, நமக்கு தான் பிசாசு எதிரி. ஏன்னா தேவனுக்கு பிசாசு எதிரியா இருக்க முடியாது. தேவனை அவனால் எதிர்க்கவே முடியாது. தேவனுக்கு எதிர்த்து அவனால போராடி ஜெயம் பெறவே முடியாது. நமக்கான எதிரி தான் பிசாசு. பைபிள் தான் தெளிவாய் சொல்லுகிறது, உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள்.